எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் பண்ணிகிட்ருக்கோம். ஒவ்வொரு வீடியோக்களுக்கும் உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப அழகாக இருந்துகிட்ருக்கு, மகிழ்ச்சியாக இருக்குது. நாம் தொடர்ச்சியாக 2025வது வருடத்தின் முதல் நாள் செய்யக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் விளக்கமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் செய்யும்போது நமக்கு அதற்கு தகுந்தாற் போல பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில் இந்த வீடியோவில் வரக்கூடிய புத்தாண்டின் முதல் நாள் 2025வது ஆண்டு 1ஆம் தேதி புத்தாண்டின் முதல் நாள் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாட்டு முறையை பற்றி சொல்ல போகிறேன். இப்போ கையில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பொருட்கள் உங்ககிட்ட இருந்ததுன்னு சொன்னால் வருடமெல்லாம் உங்களுக்கு பணமழை வந்து சேரும், புகழ்மழை வந்து சேரும், கடன் தீரும், சகலவிதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்ப்போம். அதாவது மனிதனினுடைய வாழ்க்கையை நாம் இரண்டாக பிரித்து கொள்ளலாம். சுகமான வாழ்க்கை, சுகமற்ற வாழ்க்கை. சுகமான வாழ்க்கை வாழ்வதற்கு நமக்கு இறைவனினுடைய அனுகிரகம் தேவை, விதி தேவை. சொல்லுவாங்கள்ல, தலையெழுத்து அப்படிங்கிறது உண்மைன்னா கர்மா அடிப்படையில் அது உண்மை. நம்ம செய்கிற பாவங்கள் புண்ணியங்களுக்கு ஏற்ப அடுத்த பிறவியில் நமக்கு பிறப்பு கிடைக்கும். இந்த பிறவியில நல்லா இருக்கும், சேமமாக இருக்கும் அப்படின்னா போன பிறவியில் செஞ்சக்கூடிய தர்மங்கள் இந்த பிறவியை காக்கும். மாதிரி நம்மளுடைய லைஃப்ல இருக்கிற கஷ்டங்கள், சந்தோஷங்கள், இது அத்தனைக்கும் கர்மாவே காரணம். மனித உடல் அழியும், ஆன்மா அழியாது. நீ செய்யும் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப ஆன்மா எந்த ஜீவனை அடைய வேண்டும், எப்படி பிறவி எடுக்க வேண்டும் என்பது இறைவன் தீர்மானிப்பார். சரிங்களா? இது நான் சொல்லலைங்க, பகவான் ஸ்ரீகிருஷ்ணரே சொல்லியிருக்கிறார். இப்பேற்பட்ட அந்த ஒரு மனித வாழ்க்கையில கடுகளவு இன்பத்தை பெறுவதற்கு மலையளவு துன்பத்தை நீங்கள் அனுபவிக்க வேண்டி இருக்கிறது. உண்மைதான? சின்ன சந்தோஷத்துக்காக பெரிய துன்பத்தை எல்லாம் அனுபவிக்க வேண்டும். இதற்கு இது இல்லாம நம்மளுக்கு இயற்கை சப்போர்ட் பண்ணிச்சு, தெய்வ சக்திகள் சப்போர்ட் பண்ணிச்சு அப்படின்னு சொன்னா நம்ம எல்லாத்தையும் மாற்றி நம்மளுடைய லைஃப்பை சந்தோஷமா கொண்டு போக வைக்க முடியும். அதுக்காக செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகார முறையை பத்தி தான் நான் இந்த வீடியோ பதிவில் ரொம்ப விளக்கமா சொல்ல போறேன். பதிவை முழுமையாக பாருங்கள்.
பிரம்ம முகூர்த்தம், அதுவும் 2025வது வருடத்தின் முதல் நாளில் வரும் பிரம்ம முகூர்த்தம் மிக முக்கியமானது, தவறவிடவே கூடாது. ஆக்சுவலா மார்கழி மாதம் தேவர்களினுடைய பிரம்ம முகூர்த்த காலம் அப்படின்னு சொல்லுவோம். மார்கழி மாதத்துல வர எல்லா பிரம்ம முகூர்த்தமும் தேவர்களுக்கு ஒப்பான பிரம்ம முகூர்த்தமாக கருதப்படுகிறது. மார்கழி மாதத்துல அதிகாலையில எழுந்து குளித்து முடித்து விட்டு இறைவனிடத்துல பிரார்த்தனை வைப்பதற்கான சூட்சமும் இதுதான். இறைவனிடத்துல பிரார்த்தனை வச்சு வேண்டிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா எப்பேற்பட்ட கஷ்டமும் எப்பேற்பட்ட துன்பமும் துயரமும் அடியோடு தீரும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. ஸோ மார்கழி மாதம் அதிகாலை 3:30 மணியிலிருந்து 5 மணிக்குள் இந்த இடைப்பட்ட 1.5 மணி நேரத்தை பிரம்ம முகூர்த்த நேரம் என்று சொல்லுகிறோம். இந்த நேரத்தில் எழுந்து நீராடி பூஜையறை சென்று ஒரு பெரிய மண் அகல் விளக்கிலே, பஞ்சு திரி போட வேண்டும். 2 திரியை ஒன்றா திரித்து போட வேண்டும். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு திரவியத்தை ஊற்றின பிறகுதான் திரி போடணும். எப்பயுமே வெறும் விளக்கில் திரி வைக்கக்கூடாது. வெறும் விளக்கில் பசு நெய்யோ அல்லது நல்லெண்ணெயோ ஊற்றிட்டு இந்த 2 திரி எடுத்து திரிச்சிட்டு ஒன்றா திரிச்சிட்டு போடணும். அது ஏங்க 2 திரியை ஒன்றா திரிச்சு போடுறோம்னா, ஒன்று உடல், இன்னொன்று மனம். இந்த ரெண்டும் சேர்ந்து இறைவன் எனும் ஜோதியை காண வேண்டும். அதுதான் அதனுடைய தாத்பரிகம். அதனால 2 திரியை ஒன்னா திரிச்சிட்டு தீபம் போட்டுட்டு அந்த திரவியத்துல பச்சை கற்பூரத்தை போடணும். சின்ன பீஸ், நீங்க பெருசா போடணுங்கிறது கூட இல்லை, சின்ன பீஸ் அளவுக்கே பச்சை கற்பூரத்தை போடணும். போட்டு அந்த தீபத்தை இட்டுட்டு அருகிலேயே நீங்க உக்காந்துக்கணும். கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தபடி அமர்ந்து கொண்டு கண்களை மூடி மனசார இறைவனை பிரார்த்திக்கிறோம். ஒரு 10லேருந்து 15 நிமிடங்கள் இறைவனுடைய பிரார்த்தனையில நீங்க இருங்க. என்ன வேண்டுமோ, நீங்கள் என்ன இறைவனிடத்துல கேட்க விரும்புறீங்களோ அதை கேளுங்க. தொழில் அமையணுமா, வீடு அமையணுமா, வசதி வாய்ப்புகள் கிடைக்கணுமா, வாழ்க்கையில இருக்கிற சங்கடங்கள் தீரணுமா, இப்படி என்னெல்லாம் இந்த 2025வது வருடத்தில் உங்களுக்கு நிறைவேற வேண்டுமோ அதை வேண்டுங்கள். எந்த டைமிங்ல வேணும்? பிரம்ம முகூர்த்த டைமிங்ல வேண்டணும். அதிகாலை 3:30 மணியிலிருந்து 5 மணிக்குள் இந்த டைமிங்ல வேண்டணும். ஒரு 10லிருந்து 15 நிமிடங்கள், அதிகபட்சமா 30 நிமிடங்கள் வரை கூட வேண்டலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் எந்த அளவுக்கு உங்களுடைய பிரார்த்தனை அதிகமாக வைக்கிறீர்களோ அந்த அளவிற்கு இறைவன் என்று சொல்லக்கூடிய பிரபஞ்ச சக்தியிடம் உங்களுடைய பிரார்த்தனை போய் சேரும்.
இறைவனினும் பிரபஞ்ச சக்தியிடம் உங்கள் பிரார்த்தனை போக வேண்டும் என்றால் பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த பிரார்த்தனையை வையுங்கள். நீங்கள் அன்னைக்கு உட்காந்துட்டு ஒரு நாளைக்காக வேண்ட மாட்டீங்க. 2025 ஃபுல்லாக எனக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் வேண்டுவீங்க. இந்த திரி, ரெட்டை திரி போட்டு பச்சைகள் பூரத்தை போட்டு இந்த தீபத்தை ஏற்றுவது என்பது குபேரனை வசியமாக்கும், பெருமாளை வசியமாக்கும். இந்த இருவரும் வசியமானால் லக்ஷ்மியும் வசியமாவாள். உங்களுக்கு தெரியும், விஷ்ணு இருக்கும் இடத்தில் லக்ஷ்மி கூப்பிடாமலேயே ஓடோடி வருவாள். லக்ஷ்மி இருக்கும் இடத்தில் குபேரர் கூப்பிடாமலேயே ஓடோடி வருவார். இப்படி சகல விதமான தெய்வங்களையும் உங்கள் வசம் ஈர்த்து கொடுக்கக்கூடியதுதான் இந்த அற்புதமான பச்சை கற்பூர தீபம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இது பெண்கள் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை பெண்கள் ஏற்றிட்டு ஆண்கள் பிரார்த்தனையில ஈடுபடலாம், பெண்களும் ஈடுபடலாம். ஏன்னா தீபங்களை எப்போதுமே பெண்கள் தான் ஏற்றணும். சில ஆண்கள் ஏற்றலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆண்கள் ஏற்றக்கூடாது. கோயிலில் ஏற்றலாம். கோயிலில் ஆண்கள் பெண்கள் இருபாலரும் ஏற்றலாம். அதே மாதிரி தோஷ பாதிப்பு, கிரக பாதிப்பு, அதுக்காக நாம போடுற தீபம் எல்லாமே கோயிலில் தான் போடுவோம். வீட்டில் தோஷம் தீர்றதுக்காக எந்த விளக்கையும் நாம் போட போகிறது இல்லை, கோயிலில் தான் போடுவோம். அப்படி நாம் ஏற்றக்கூடிய அந்த தீபங்கள் அத்துணையுமே எப்படி ஆண்களும் ஏற்றலாம், பெண்களும் ஏற்றலாம். கோயிலில் ஏற்றப்படக்கூடியது. வீடுகளில் ஏற்றதாக இருந்தால் பெண்கள் தான் அந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். ஏன்னா பெண்கள் தான் மகாலட்சுமியின் திருவுருவம். அவர்கள் கையால் அந்த தீபம் ஏற்றப்படும் பொழுதுதான் பரிபூரண லட்சுமி கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இது மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். அதே மாதிரி 2025வது வருடத்தில் காலை பிரம்ம முகூர்த்தத்தில் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து தீபம் ஏற்றீங்களோ அதே மாதிரி மாலை விஷ்ணு முகூர்த்தத்திலும் தீபம் ஏற்றி அதற்கான இம்பார்ட்டனை நீங்க கொடுக்கணும். விஷ்ணு முகூர்த்தம் அது என்னங்க விஷ்ணு முகூர்த்தம் அப்படின்னா, மாலை சூரியன் அஸ்தமித்த பிறகு வரும் 1.5 மணி நேரத்தை விஷ்ணு முகூர்த்தம் என்று சொல்லுகிறோம். ஸோ ஒரு 6 மணிக்கு சூரிய அஸ்தமனம், காலையில் சூரியோதயம் 6 மணிக்குன்னா ஈவினிங் 6 மணிக்கு அஸ்தமனம், அப்படிதான் கணக்கு வரும் பஞ்சாங்கத்திலேயே. ஸோ ஈவினிங் 6 மணியில இருந்து 7:30 மணி வரைக்கும் உங்களுக்கு விஷ்ணு முகூர்த்த டைமிங். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தி சந்தி வேலை அப்படின்னு சொல்லுவாங்க. முழு இரவு 7 மணிக்கு மேலே வந்துடும். ஸோ அந்த டைம் வந்து இறை பூஜைக்கு ஏற்புடையதாக இருக்காது. அப்படிங்கிறதுனால அந்த முழு இரவு வருவதற்கு முன்னாடியே, இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா 6 மணியில இருந்து ஒரு 6:30 6:45 இந்த டைமிங்குள்ள வீட்டில் தீபம் போட்டுறணும். ஸோ இந்த 2025ஆம் ஆண்டு முதல் நாளில் பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் போடுவதும் மாலை விஷ்ணு முகூர்த்தத்தில் தீபம் போடுவதும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை பெற்று தரக்கூடியதாக நிச்சயமாலும் அமையும் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையவே கிடையாது. இது மாதிரி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். கோயிலுக்கு என்ன தானம் செஞ்சிருங்க. நல்லெண்ணெயோ பசு நெய்யையோ வாங்கி கொண்டு இந்த 2025 முதல் நாளில் அருகில் இருக்கிற கோயில், எந்த கோயிலாக வேணாலும் இருக்கலாம். சிவன் கோயிலாக இருக்கலாம், பெருமாள் கோயிலாக இருக்கலாம், முருகன் கோயில், அம்மன் கோயில், எந்த கோயிலாக இருந்தாலும் அந்த கோயிலுக்கு உங்கள் வசதிக்கு ஏற்ப 1 லிட்டர், அரை லிட்டர், 2 லிட்டர் உங்களுடைய வசதிக்கு ஏற்ப திரவியத்தை வாங்கி கொடுங்க. ஏன்னா 2025 பணம் வேணும், புகழ் வேணும், மரியாதை வேணும், எல்லாம் வேணும். அதே நேரத்தில் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் வேணும் இல்லையா? தேக ஆரோக்கியம் மிக முக்கியம் இல்லையா? எல்லாம் கொடுத்த இறைவன் உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கலன்னா என்ன பண்ணுறது? ஸோ ஒரு திடமான உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் பெற வேண்டும் என நினைத்தால் கண்டிப்பாலும் 2025ஆம் ஆண்டு முதல் நாளில் எண்ணெய் தானத்தை அருகில் இருக்க கோயிலுக்கு செய்யுங்க. சிறப்பான பலன் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் வந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.